ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது நீ மனசுல என்ன யோசிச்சுக்கிட்டு எப்படிப்பட்ட உள்ளத்தோடு நம்பிக்கையோடு என்னிடம் என்ன கேட்டாயோ அது அப்படியே அழகாக உன் வாழ்க்கையில நடக்கும்படி இப்போதே உன்னை ஆசீர்வதிக்க தான் வந்திருக்கேன் என் செல்லமே. எப்பவுமே நீ ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்ப, நீ பேசுகிற வார்த்தைகள் தான் உன் வாழ்க்கையில நடக்கும்னு. அதாவது நல்லதோ கெட்டதோ நீ பேசுகிற வார்த்தைகளை வானத்தில் இருக்கக்கூடிய தேவதைகள் ததாஸ்து ததாஸ்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ தவறான வார்த்தைகளையோ தப்பான எண்ணங்களையோ உனக்குள்ள வச்சுக்கிட்டீன்னா அது உன் வாழ்க்கையில நடப்பது இதனால் தான் என் செல்லமே. அச்சோ இப்படி நடந்துருமோ நீ பயப்படும் போது ஏதாவது ஒரு தேவதை ததாஸ்துன்னு சொல்லிட்டாங்கன்னா அது அப்படியே உன் வாழ்க்கையில நடந்துரும். அதன்படிதான் இப்போது உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். நான் ததாஸ்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லி உன் விருப்பத்தை நிறைவேற்றுறேன். நீ மனசுல நல்ல விஷயத்தை நினச்சிக்கோன்னு சொல்றதுக்காக வந்திருக்கேன். நீ எந்த அளவுக்கு தெய்வத்தை வணங்குகிறாய் என்பது முக்கியமல்ல, எப்படிப்பட்ட நல்ல மனசோட நல்ல எண்ணத்தோட வணங்குகிறாய் என்பதுதான் முக்கியம். எல்லா மனிதர்களுமே எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்குறீங்க. ஆனால் சில மனிதர்கள் அவன் நல்லா இருக்கான், அவன் எனக்கு எதிராக இதை செஞ்சுட்டான், அதை அதனால் அவன் அழிஞ்சு போகணும், அவன் கெட்டு போகணும்னு கேட்குறவங்களாகவும் இருக்கிறாங்க. நீங்கள் எண்ணத்தில் என்ன யோசிக்கிறீங்களோ, யாருக்கு சாபமிட நினைக்கிறீர்களோ, யாரை பழிவாங்க நினைக்கிறீங்களோ அது அப்படியே உங்கள் பக்கமாக திசை திரும்பும் என்பதை மறந்துட வேணாம். எப்போதும் நல்ல உள்ளத்தோட நல்ல மனசோட இருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சினா உன் வாழ்க்கை தானாகவே நல்லா இருக்கும். அது எப்படி எனக்கு கெட்டது செய்கிறவனும் கெடுதல் செய்யணும் நல்லா இருக்கணும்னு நான் எப்படி நினைப்பேன்னு யோசிக்கிறியா? அவங்க உனக்கு கெடுதல் செஞ்சாங்கன்னா அதற்குரிய கர்ம பலனை நான் கொடுத்துட்டு போறேன். உனக்கு என்ன கவலை? நீ அதை பற்றி யோசிக்காம என் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ற நல்ல மனசோட இரு. கண்டிப்பா நல்ல மனசு உள்ளவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன் என் செல்லமே. இப்போது அப்படிதான் உனக்கான ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கேன். இப்போது இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு முடிக்கிற வரைக்கும் நீ மனசுல நல்ல எண்ணத்தை மட்டும் பதிய வச்சுக்கோ. இப்போ நீ மனசுல எந்த நல்ல விஷயத்தை யோசிக்கிறாயோ அதை அழகாக இந்த வராகி அம்மா உனக்கு நடத்தி கொடுக்குறேன். ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பார்த்தீன்னா தெரியும், வெயில் காலத்துல இந்த சூரியன் இப்படி கொதிக்குதே அனலா கொளுத்துதேன்னு திட்டுறவங்க மழைக்காலம் வரும்போது கொஞ்சமாவது வெயில் அடிச்சா நல்லா இருக்குமேன்னு அதை எதிர்பார்ப்பாங்க. அதே போலதான் இன்னைக்கு உன்னை வெறுத்தவர்களும் வேணாம்னு சொல்றவங்களும் நாளைக்கே உன்னை தேடி உன் இருப்பிடத்துக்கே வந்து உன்னை போற்றி பாராட்டி புகழும்படி இந்த வராகி அம்மா செய்வேன். அது வரைக்கும் உனக்கான நேரங்காலம் உனக்கு சாதகமா வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக காத்திரு என் செல்லமே.
எப்போதும் நல்ல சிந்தனைகளை உனக்குள்ள வச்சுக்கிட்டு வாழ்க்கையை பெருசா ஜெயிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. படிப்படியாக உன்னுடைய நல்ல செயல்களுக்கு ஏற்ற வெற்றியை இந்த வராகி அம்மா உன் கைகளில் கொடுப்பேன். இந்த உலகத்துல யாரும் ஒரே நாள்ல ஜெயிச்சிட முடியாது. ஆனா நம்பிக்கை மனசுல இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா நல்லது நடந்தே தீரும். உன் வாழ்வில் நடந்தது எதையுமே நீ மறந்துட வேணாம். ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் காரணத்தோட தான் நடத்தி கொடுத்தேன். அந்த விஷயங்களின் மூலமாக உனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு உன் வாழ்க்கையை நீ வலிமையாக வாழ தயாராகு. இன்னும் அது நடக்கலையே இது நடக்கலையே எப்போது நடக்குமோன்னு பயப்படாம கவலைப்படாம எல்லா விஷயங்களும் எனக்கு நல்லபடியா நடக்கும், ஏன் வெற்றியாக என் வாழ்க்கையாக எனக்கான எல்லாமுமாக என் வராகி அம்மா இருப்பாங்கன்ற அந்த நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. நானும் உன் கூடவே இருந்து உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களை சிதறடித்து உனக்கான வெற்றிகளை கொடுப்பேன். இனி எந்த இடத்திலும் உன்னை நின்று நிற்க விடாம நிறுத்தாம உன்னை உயர்த்தும் படிக்கட்டாக நான் மாறப்போறேன். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக வந்து சேரும். நீ மன தைரியத்தோடு இருந்தாலே அது உனக்கு பெரிய ஆயுதமாக மாறும் என் செல்லமே. நீ பேசுற ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளும் நல்ல மனசும் சேர்ந்து கண்டிப்பா உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக ஆக்கதான் போகுது. எப்போதும் எதையும் தொலைவில் இருந்தே பார்க்காம பக்கத்துல இருந்து ஏன் எதுக்கு எப்படின்னு யோசிக்க பழகு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கைக்கான நல்ல செய்திகளையும் வாய்ப்புகளையும் இந்த வராகி அம்மா உனக்காக உன்னை நோக்கி கொண்டு வந்து கொடுக்கிறேன். எப்போதும் நம்பிக்கையோட இருந்தினா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்லமே. உன் மனசுல நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். நீயும் மனசை போட்டு கவலைப்பட்டுக்காம மகிழ்ச்சியாக இருக்க கத்துக்கோ. உன் குடும்பத்துல எது நடந்தாலும் எதற்காகவும் மன வருத்தம் கொள்ளாதே. உன் மன காயத்தை போக்கி கவலைகளை நீக்கி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். உன் கர்ம பலன்களை எல்லாம் நான் லேசாக மாற்றி உனக்கு நல்லது நடக்கும்படி செய்யத்தான் போறேன். நீ என்கிட்ட உன் வாழ்க்கையில எது நடக்கணும்னு கேட்டியோ அது நடக்காம தள்ளி தள்ளி போகுதோ அதையெல்லாம் சரி செஞ்சு உனக்கு உதவியாக நான் இருக்க வந்திருக்கேன். கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்த அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாக இருக்கக்கூடிய இந்த வராகி அம்மா உன் கர்மாக்களை போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். இப்போது நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். இனி நிம்மதியோ துக்கமோ சந்தோஷமோ வலியோ எல்லாமே நீ நினைச்ச விஷயங்களின் மூலமாக தான் கிடைக்குதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. அதனால எப்போதும் நல்ல விஷயங்களை மட்டுமே நினைக்க பழகு. யாருக்காகவும் எதுக்காகவும் நீ பயப்படணுன்ற அவசியம் இல்லை.
என்னை வணங்கும் உனக்கு எல்லா வழிகளையும் வேதனைகளையும் தாண்டி உனக்கான வெற்றிக்கான வழிகளையும் தைரியத்தையும் சக்தியையும் நான் கொடுப்பேன். கடந்த காலம் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கலாம், சோதிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ இந்த நிகழ்காலம் நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒளிமயமான வெற்றி காலமாக மாறப்போகுது. எதையுமே குற்றமாக குறையாக நினைக்காதே. எது எப்படி நடந்தாலும் அதை தாண்டி உன் வாழ்க்கைக்கான ஒரு புது அத்தியாயத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன்னு நம்பு. உன் வாழ்க்கையில இனி அடுத்தடுத்து மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்கும் என் செல்லமே. உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்த நானே ஒரு தாயாக இருந்து உன் ஆசைகளை நிறைவேற்றி எல்லா வகையிலும் உன் கனவை நனவாக்குவேன். அது நடக்கலை இது நடக்கலைன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போகாது. நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு நல்ல வழிக்கும் சேர்த்து நல்வழி பிரச்சனைகளுக்கும் முடிவுகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நீ எல்லாத்துக்குமே சேர்த்து இந்த வராகி அம்மா உனக்கு அருளை கொடுப்பேன். ஏன் ஆசீர்வாதம் இனி எப்போதும் உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்கும். உனக்குள் இருக்கும் கெட்ட பழக்கத்தை கூட நீ அதிகமாக யோசிக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன்னுடைய கெட்ட குணத்தையும் கெட்ட பழக்க வழக்கத்தையும் நானே சரி செஞ்சு உன்னை நல்ல வழிக்கு கொண்டு வரப்போறேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் நல்ல நல்ல பழக்கங்களை செய்ய ஏத்துக்க பழகு. ஏன்னா உன்னை சுத்தி கெட்ட விஷயங்கள் நிறைய இருக்கலாம். கெட்ட பழக்க வழக்கங்கள் உன்னை ஆட்கொள்ள முயற்சி செய்யலாம். ஆனா நீ தான் அனைத்தையும் கவனமாக தவிர்த்து விட்டு நல்ல பழக்கங்களை எப்போதும் உனக்குள்ள வச்சுக்கணும். மன அழுத்தமும் மன வருத்தமும் உனக்குள்ள வேண்டாம். நீ எதை எதிர்பார்த்தாலும் அதை நல்லபடியாக உனக்கு நடத்தி தர்றதுக்கு இந்த வராகி அம்மா இருக்கிறேனே செல்லமே. நீ நம்பிக்கையோட நல்ல விஷயங்களை செய்யும் போது அதுவே நல்ல பழக்கமாக மாறிடும். அப்புறம் என்ன, ஒவ்வொரு நாளும் இறை பக்தியோட நீ வாழ்க்கையை ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீ வாழ்வில் ஜெயிப்பதற்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் தேவையான சக்தியையும் வாய்ப்பையும் இந்த வராகி அம்மா நான் கொடுக்குறேன். நீ எப்போதும் உன் மனதை பாரமாக்கி கொள்ளாமல் அமைதியாக இரு. உன் வாழ்க்கை இனி நல்லபடியாக மாறுவதற்கும் மலருவதற்கும் என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில வந்த சில பிரச்சனைகள் உன்னை முன்னேற விடாமல் தடுக்கும் வேகத்தடையாக கூட இருக்கலாம். உன்னை முன்னேற விடாமல் தடுக்கும் எந்த விஷயங்களையும் யோசிச்சு நீ மனம் உடைஞ்சு சோர்ந்து போகாம உறுதியாக இருக்க பழகு. உனக்கு துணையாக இருக்கும் இந்த வராகி அம்மா நானே உனக்கு இருக்கும் பிரச்சனைகளை சரி செஞ்சு உன் மனசை தேத்தி உனக்கு பக்கபலமா ஆதரவா இருப்பேன்.
சில நிகழ்வுகள் இப்போது உன் வாழ்க்கையில ஏன் நடக்குதுன்னு உனக்கு உடனே புரியாம இருக்கலாம். ஆனா எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. கொஞ்சம் பொறுமையாக இரு. இப்போது நீ பயப்படுற விஷயங்கள் கூடிய சீக்கிரம் உனக்கான மாபெரும் வெற்றியை தரும் விஷயங்களா உனக்கான நன்மையாக மாறப்போகுது. உன் வாழ்வில் எப்போதும் நீ நம்பிக்கையோட இருந்தினாலே எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. எப்பவுமே உன் மனசுல ஏதோ ஒன்று தப்பா நடக்க போகுது நடக்க போகுதுன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த பயம் உண்மை இல்லை என் செல்லமே. நீயாகவே தான் உனக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு பயத்தை உருவாக்கி எதிர்மறை எண்ணங்களுக்கு அதிகமாக சக்தி கொடுக்கிறாய். எப்போதும் எல்லார் வாழ்க்கையிலுமே தப்பு மட்டுமே நடக்காது. சரியான விஷயங்களை உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா இப்போது உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வந்திருக்கேன். உன் குடும்பத்துல இனி ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தொடரும்படி செய்ய போறேன். உன் மனசுல இருக்க தேவையற்ற சிந்தனைகளை விலக்கி உன்னை மகிழ்ச்சியுள்ள ஆளாக மாற்ற போறேன். எப்போதும் நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், நல்லதே உனக்கு நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இரு. ஜாதகம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அடுத்தவங்க பேச்ச நம்பிக்கிட்டு வாழ்க்கையை நினைச்சு குழம்ப வேண்டாம், பயப்பட வேண்டாம். எப்போதும் மனசை தெளிவா வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வரும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் எந்த விஷயத்திலும் நீயே உன்னை குறை சொல்லிக்கொள்ள வேண்டாம். சில விஷயங்கள் உனக்கு தப்பா நடந்துருச்சு, தேவையில்லாம செஞ்சிட்டன்றதுக்காக அது அப்படியே நடந்து விடாது, அப்படியே இருந்து விடாது. இனி நடக்க போற அனைத்தையும் உனக்கு நன்மையாக நல்ல விதமாக இந்த வராகி அம்மா நான் நடத்தி கொடுக்கிறேன். உன்னுடைய முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. உன் நம்பிக்கைக்கும் நல்ல மனசுக்கும் ஏற்ற உயர்வை உன் வாழ்க்கையில நான் கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் மன அமைதியோட இரு. உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான ஒளியை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ நினைச்சது நல்லதாக இருந்ததுன்னா நிச்சயம் அது உனக்கு நன்மையாகவே வந்து சேரும் என் செல்லமே. நீ நினைச்ச விஷயங்களையெல்லாம் உனக்கு நல்லபடியா வெற்றிகரமா நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய கடமை. நீ எப்போதும் நம்பிக்கையை பலப்படுத்து. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா வகையிலும் வெற்றியை தருவேன். நீ எப்போதும் ஒரே ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எந்த சூழ்நிலையிலும் அவசரப்பட்டு கோபப்பட்டு பேசக்கூடாதுங்கிறது தான். ஏன்னா நீ அவசரத்துல பேசுகிற வார்த்தைகளும் கோபத்தோட அள்ளி தெளிக்கும் வார்த்தைகளும் வாக்குவாதத்தோட முடிஞ்சிடாது. அது மன கஷ்டத்தை கொடுத்து மன வருத்தத்தையும் பாரத்தையும் கொடுத்து கடைசி அவங்களுக்கு கவலையையும் கொடுத்து உடலுக்கு ஆரோக்கியத்தையும் கெடுத்து விடும் அல்லவா?
நீ கோபப்பட்டு உன் உடம்பையும் கெடுத்துக்க வேணாம், அடுத்தவங்க மனசையும் கஷ்டப்படுத்த வேணாம். எப்போதும் நேர்மறை எண்ணங்களோட இரு. எதிர்மறை எண்ணங்கள் உன் மனசுக்குள்ள வந்தாலும் அதை தூக்கி எறிஞ்சிட்டு பொறுமையோட அன்போட உன்னை பாதுகாக்கும் கவசமாக உழைப்பை கையில் எடுத்துக்கோ. எந்த சூழ்நிலையிலையும் நீ தோத்து போக இந்த வராகி அம்மா விட்டுற மாட்டேன். எதை செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு செஞ்சினா நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை இந்த வராகி அம்மா வரவழை வரவழைக்க போறேன். இனி வரும் காலம் முழுவதும் நானே உனக்கு துணையாக இருந்து நீ கேட்ட விஷயங்களையெல்லாம் ஆசீர்வதிச்சு அப்படியே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க போறேன். நீ கேட்ட இடத்திலிருந்து நீ எதிர்பார்த்த மனிதர்கள் மூலமாகவே உனக்கு உதவிகள் கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட விஷயமெல்லாம் இப்போது வெற்றிகரமாக நடந்து முடிய போகுது.